ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்பவுமே நம்ம கமெண்ட்லாம் ரீப்ளை பண்ணுற மாதிரி ரீப்ளை பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தேன். அப்போ ஒரு கமெண்ட்டை கவனித்தேன். ஒரு நண்பர் என்ன கமெண்ட் போட்டிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, bro online shopping one website fitness அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பேரில் ஒரு வெப்சைட் போட்டிருக்காரு. Please you check mobiles very cheap அப்படின்னு போட்டிருந்தாரு. ஓகே, அப்படி என்ன வெப்சைட் நமக்கு தெரியாமல் இருக்கே அப்படின்றதுக்காக செக் பண்ணலாம் அப்படின்றதுக்காக ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ண உடனே நமக்கு ஒரு ஷாக்கிங் காத்துட்டு இருந்தது. பார்க்கறதுக்கு அப்படியே flipkart மாதிரியே இருந்தது. ஒருவேளை flipkart தான் கொண்டு வந்து விட்டுட்டா அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது flipkart இல்லை, not secured அப்படின்றதே போட்டு அவங்க ஒரு வெப்சைட்டை கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட் ஏன் flipkart வந்தது அப்படின்றத பார்க்கறதுக்காக அப்படியே கீழே வந்தேன். அப்படியே flipkart மாதிரியே இருந்தது, எந்த வித மாற்றங்களும் இல்லாமல். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டீல்ஸ் ஆஃப் the டேல ஒரு சில மொபைல்ஸை கொடுத்துருந்தாங்க. ரெட்மி நோட் சிக்ஸ் ப்ரோ எப்பவுமே இருக்கிற ப்ரைஸ் இல்லை, ஒன் ருபீஸ் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. என்னடா இது ஒன் ருபீஸ் போட்டிருக்காங்களே அப்படின்றத நான் பார்த்துட்டு கண்டிப்பா இவங்க ஏமாத்துறாங்க அப்படின்றது மேல இருக்க வெப்சைட்டை பார்க்கும்போதே தெரிஞ்சுட்டு, இருந்தாலும் ஒன் ருபீஸ்க்கு எப்படி கொடுக்குறாங்க அப்படின்றத செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு நார்மலாக காமிக்கிறது என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு மொபைலை நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த மொபைல் என்ன மொபைல், என்ன கலர்லாம் அவைலபிளாக இருக்குது, எத்தனை ஜிபி வேரியன்ட்லாம் அவைலபிளாக இருக்குது அப்படின்ற மாதிரி டீட்டெயில்ஸ் காமிப்பாங்க. ஆனால் இதில் நான் பைனோ அப்படின்றத கொடுக்காமையே பிளேஸ் ஆர்டர் அப்படின்ற ஆப்ஷனுக்கு போயிடுச்சு. ஓகே, பிளேஸ் ஆர்டர் கொடுத்து பார்க்கலாம் என்ன வருது அப்படின்றதுக்காக பிளேஸ் ஆர்டர் அப்படின்ற பட்டனை நான் கிளிக் பண்ணேன். அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு அட்ரஸ் ஆட் பண்ற பேஜுக்கு வந்தது. ஓகே, ஏதாவது ஒரு ஃபேக்கான அட்ரஸ் ஆட் பண்ணி என்ன நடக்கு அப்படின்றத பார்க்கலாம் அப்படின்றதுக்காக நான் என் இஷ்டத்துக்கு ஒரு அட்ரஸ் ஆட் பண்ணேன். வாய்க்கு வந்ததெல்லாம் டைப் பண்ணிட்டு அதுதான் அட்ரஸ் அப்படின்ற மாதிரி கொடுத்து சேவ் அண்ட் டெலிவரி here அப்படின்றத கிளிக் பண்ணேன். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜுக்கு போச்சு. நெக்ஸ்ட் பேஜ்ல என்ன வருது அப்படின்றத நீங்களே பாருங்க. நீங்க ஒரு லக்கி கஸ்டமர், இந்த பொருளை நீங்க வாங்கணும் அப்படின்னா இந்த மெசேஜை நீங்க ஒரு அஞ்சு கான்டாக்ட் அல்லது அஞ்சு குரூப்புக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் எந்த கான்டாக்டுக்கும் ஷேர் பண்ணாம ஷேர் ஆன் வாட்ஸ்அப் அப்படின்றத ஒரு ரெண்டு மூணு டைம் கிளிக் பண்ணேன். அஞ்சு டைம் கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் ஆறாவது டைம் கிளிக் பண்ணும்போது ஆர்டர் பிளேஸ்ட் அப்படின்ற மாதிரி காமிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் டூ காயின் கிடைச்சிருச்சு அப்படின்ற மாதிரி flipkart எப்படி பண்றாங்களோ சேமா அதே மாதிரி ஒரு பேஜ்ல காமிச்சாங்க. அதுக்கு கீழே இருக்கிற டீட்டெயில்ஸ் மட்டும் அவங்க கொடுக்கல. பார்க்கறதுக்கு அச்சு பிசுனாம அப்படியே flipkart மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க, எந்த வித மாற்றமும் இல்லாம. கண்டிப்பா தெரியாத ஒருத்தர் அப்படின்னா இதுல ஈஸியா ஏமாந்துருவாரு. ஏமாந்துருவாரு அப்படின்னா என்ன சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல தான் எந்த கிரெடிட் கார்டு டீடைல்ஸும் கேட்கலையே, ஏன் ஏமாற போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல லாகின் அண்ட் சைன் அப் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை கிளிக் பண்ணி உங்களோட லாகின் ஐடியா கொடுக்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. லாகின் ஐடியா நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட லாகின் ஐடி அப்புறம் பாஸ்வேர்டு அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அதை யூஸ் பண்ணி அவங்களால என்னனாலும் பண்ண முடியும். ஏன்னா Flipkartல எப்பவும் நீங்க ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களோட கார்டு சேவ் ஆயிருக்கிறத பார்த்துருக்க முடியும். கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு ரெண்டுமே சேவ் ஆயிருக்கிறத பார்த்துக்க முடியும். அதை யூஸ் பண்ணி அவங்க மிஸ்யூஸ் பண்ண ரொம்பவே சான்ஸ் இருக்கு. இதுல கிரெடிட் கார்டு டீடைல்ஸ் கேட்கல அப்படின்றப்ப பிரச்சனை இல்லை. இதுலயே சில வெப்சைட் கிரெடிட் கார்டு டீடைல்ஸே கேட்குறாங்க. Amazonக்குலாம் அந்த மாதிரி எக்கச்சக்க ஃபேக் ஃபேக் வெப்சைட் தான் நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி வெப்சைட்ல எல்லா டீடைல்ஸும் கேட்பாங்க. பக்காவா Amazon மாதிரி டிசைன் பண்ணி அதே மாதிரி கிரெடிட் கார்டு டீடைல்ஸ்லாம் கேட்பாங்க, ஆஃபர் ப்ரைஸ் அப்படின்ற மாதிரி.
கண்டிப்பாக அந்த மாதிரி வெப்சைட்லாம் நம்பி ஏமாறாதீங்க. ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்க என்ன நேமில் இருக்குது. Flipkart மாதிரியே Flipkart அப்படின்றத ஸ்பெல்லிங் மாற்றி கூட பண்ணியிருக்கலாம். அதனால எப்பவும் அதெல்லாம் செக் பண்ணுங்க. ஒரு வெப்சைட் ரொம்ப ரேட் கம்மியாக தராங்க அப்படின்றப்போ உடனே வாங்காம கொஞ்சம் யோசிச்சு, அது மட்டும் இல்லாமல் அந்த வெப்சைட்ல பொருட்கள்லாம் இதுக்கு முன்னாடி சேல் பண்ணுறாங்களா, கரெக்டாக இருக்காங்களா அப்படின்றத கொஞ்சம் இன்டர்நெட்ல, யூடியூப்ல போல இடங்கள்ல தேடுங்க. ரொம்ப கம்மியாக தராங்க அப்படின்றப்போ கண்டிப்பாக வாங்கவே வாங்காதீங்க. கேஷ் ஆன் டெலிவரி இருந்ததே தவிர வேற எதுக்குமே நீங்கள் பொருளை ஆர்டர் பண்ணாதீங்க அப்படின்றது என்னோட வேண்டுகோள். கண்டிப்பாக இந்த வெப்சைட்டை காமிச்சு உங்களுக்கு ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய வெப்சைட் இப்போ அவைலபிளாக இருக்குது. யாரும் ஏமாந்துடாதீங்க, கரெக்டாக தெரிஞ்சு பார்த்து வாங்குங்க அப்படின்றத சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ. அந்த நண்பர் நமக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாரு, நம்மளை ஏமாத்த கமெண்ட் பண்ணியிருந்தாரா அல்லது அவரும் நம்பி தான் கமெண்ட் பண்ணியிருந்தாரா அப்படின்றது எனக்கு தெரியல. இருந்தாலும் அந்த நண்பர் மூலமாக தான் நம்மளால இந்த ஒரு வீடியோ பண்ண முடிஞ்சது அப்படின்றதையும் இந்த இடத்துல தெரிஞ்சு தெரிவிச்சுக்கிறேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா ஒரு லைக், பிடிக்கல அப்படின்னா ஒரு அன்லைக். அப்புறம் மனசுல என்ன தோணுதோ அதை கண்டிப்பாக கமெண்ட்ல ஷேர் பண்ணிட்டு சேனல் பிடிச்சதே அப்படின்னா கண்டிப்பாக Subscribe பண்ணிக்கோங்க.